இணைய வழி மூலமாக அல்லது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் மூலமாக அதிக லாபத்தை கொடுக்கிறோம் என்று பொதுமக்களை ஏமாற்றும் சம்பவம் நாடு முழுவதும் அதிகரித்து வருகிறது. அதேபோல் புதுச்சேரியை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இணைய வழியில் வந்த பல்வேறு லிங்க்ஸ் மூலமாக Shopify, E two, G two, New York, G D seven, G D six, nine twenty, P O one, one gift, C twenty three இது போன்று பல்வேறு ஆப்களை இணைய வழி மோசடிக்காரர்கள் உருவாக்கி பொதுமக்களுக்கு அனுப்பி மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணம் செலுத்தினால் முப்பது நாட்களுக்கு நாள் ஒன்றுக்கு நூற்று பன்னிரண்டு ரூபாய் தருகிறோம் என்றும், இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் பணத்தை ஆப் மூலம் செலுத்தினால் எண்ணூற்று ஐந்து ரூபாய் நாள் ஒன்றுக்கு அறுபது நாளைக்கு கொடுக்கிறோம் என்றும், இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பணத்தை செலுத்தினால் முப்பதாவது நாளில் தங்கமாக வாங்கிக் கொள்ளலாம் அல்லது ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் இதுபோன்று பல்வேறு ஆசை வார்த்தைகளை அந்த ஆப்பில் தெரிவித்து முதலாவது பணம் செலுத்திய ஒரு சில நபர்களுக்கு மட்டும் அறுபது நாட்களுக்கும் அவர்கள் சொன்னபடி பணத்தை கொடுத்து அவர்கள் முதலீடு செய்த பணத்தையும் அறுபதாவது நாள் திருப்பி கொடுத்து குறிப்பிட்ட சில நபர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி அவர்களுக்கு வந்த லாபத்தை மற்றவர்களுக்கு சொல்லி வங்கிகளில் அவர்களுக்கு தினமும் பணம் வந்ததை காட்டி அவர்கள் மூலமாகவே பல ஆயிரக்கணக்கானோர் மேற் சொன்ன ஆப்களில் முதலீடு செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து பல பேர் மேலே சொன்ன பல்வேறு ஆப்களில் சேர்ந்து பணத்தை செலுத்தியுள்ளனர். மேலும் பணம் செலுத்தியவர்களுக்கு தினமும் அவர்கள் சொன்ன பணமும் வரவில்லை. முப்பது நாட்களில் மேற் சொன்ன ஆப் அவர்களுடைய மொபைல் போனிலிருந்து தொடர்பு கொள்ள முடியாதது போல் ஆகிவிட்டதால் அது சம்பந்தமாக இருபதுக்கும் மேற்பட்டோர் இன்று இணைய வழி காவல் நிலையம் வந்து புகார் கொடுத்துள்ளனர். அவர்களிடம் விசாரிக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் தொழிலாளர்கள் அதிக பணம் கிடைக்கிறது என்று ஆசைப்பட்டு மேலும் ஒரு சில நபர்களுக்கு அந்த பணம் வந்ததை நம்பிக்கொண்டு முதலீடு செய்தது தெரிய வந்துள்ளது. இது சம்பந்தமாக புதுச்சேரி இணைய வழி காவல்துறை புதுச்சேரி மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், இணைய வழி மூலமாக வருகின்ற லிங்க் அல்லது ஆப்பில் முதலீடு செய்து அதிக ஆசை காட்டி நிறைய பணம் தருகிறோம், நிறைய வட்டி தருகிறோம், தங்கம் தருகிறோம் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஏமாந்துள்ளனர். ஆகவே இது போன்ற ஆப்களில் பணத்தை செலுத்தி தங்கள் பணத்தை இழக்க வேண்டாம் என புதுச்சேரி இணைய வழி காவல் நிலையத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். இது சம்பந்தமாக எந்தெந்த ஆப் என்பது சம்பந்தமாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடி இந்தியா முழுவதும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தமிழ்நாடு, புதுச்சேரியில் பல கோடி ரூபாயை மேற்கொண்ட ஆப்பில் செலுத்தி பொதுமக்கள் பணத்தை இழந்து இருக்க வாய்ப்பு இருக்கின்றது.
இப்போ இது இவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா, ஷாப்பிஃபைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்ததாக வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கம்மியாக அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதிக லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை தூண்டுவாங்க. அதை நம்பி இவங்க ஷாப்பிஃபைல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்துட்டு இருக்காங்க. இவங்களை மாரி ஆயிரம் பேர் மேலே ஏமாந்துக்கிறதா வந்து புகார் வருது. அதனால வந்து ஷாப்பிஃபை, அதுக்கடுத்து இன்னொன்று எதுன்னா multi multi Q F two C C ten H two E one போன்ற ஆப்லாம் வந்து இருக்குது. அது என்னன்னா உங்களுக்கு வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நிறைய லாபம் கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஆசை வார்த்தை தூண்டுவாங்க. அதே மாதிரி இதுல வந்தாலும் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு புதுச்சேரி சைபர் கிரைம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதே மாதிரி வந்து ஷாப்பிஃபைல வந்து ஏமாந்தவங்களாம் நிறைய பேர் வந்துன்னு இருக்காங்க. அப்படி யாருன்னா வந்தா நீங்க சைபர் கிரைமுக்கு வந்தா உங்களுக்கு உண்டான உதவி பண்ணதுக்கு புதுச்சேரி சைபர் கிரைம் காத்துன்னு இருக்கு.